Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, 155 ரோது பரி, பொபினி. France பிரதமர் பிரான்சுவா பைரோ நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பொன்றை நடத்தவுள்ளார். இதனை 2025 செப்டம்பர் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ள உள்ளார். இந்த வாக்கெடுப்பு பிரான்சின் பொது நிதி நிலைமையை சீரமைக்கும் அவரது திட்டங்களுக்கு ஆதரவு பெறுவதற்காக நடத்தப்படுகின்றது. பிரான்சில் பைரோவின் அரசாங்கம் சிறுபான்மை அரசாங்கமாக இருப்பதால் இந்த வாக்கெடுப்பில் தோல்வி அடைந்தால் அரசாங்கம் வீழ்ச்சியடையும் நிலை ஏற்படும். புதிய நிதிநிலை அறிக்கை திட்டங்களாக 2 பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்வது, 2026ஆம் ஆண்டு நலத்திட்ட செலவுகள் மற்றும் வரி விகிதங்களை 25ஆம் ஆண்டு நிலையில் நிலைநிறுத்துவது, பணவீக்கத்திற்கு ஏற்றவாறு சரி செய்யாமல் உள்ளமை போன்ற திட்டங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. இந்த திட்டங்கள் பொதுமக்களிடையே பெரும் எதிர்ப்பை சந்தித்து வருகின்றன. மேலும் செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் பெரும் போராட்டங்கள் நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. France வானொலி ரேடியோ France ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை முதல் கால வரையறையற்ற பணி புறக்கணிப்பு மேற்கொள்கின்றது. ரேடியோ France நிர்வாகத்தின் சில முக்கிய சீர்திருத்த திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் நடைபெறுகின்றது. இதனால் பிரான்சின் முதல் தர வானொலியான France அந்த உட்பட பல வானொலி சேவைகளின் நிகழ்ச்சிகள் பாதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறைக்கு பின்னர் வானொலிகளில் புதிய நிகழ்ச்சிகள் தொடங்கும் மிக முக்கியமான ரோந்த்ரே எனப்படும் காலகட்டத்தில் இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வானொலி நிர்வாகம் கொண்டுவர திட்டமிட்டுள்ள பல மாற்றங்களை 6 முக்கிய தொழிற்சங்கங்கள் கடுமையாக எதிர்த்துள்ளன. அவற்றுள் சில இளைஞர்களிடையே மிகுந்த வரவேற்பு பெற்ற மூ வானொலியின் FM ஒளிபரப்பை நிறுத்தும் திட்டம், இசி முன்னாள் France ப்ளூ எனப்படும் உள்ளூர் வானொலி சேவைகளில் மேற்கொள்ளப்பட இருக்கும் நிகழ்ச்சி தலையங்க மாற்றங்கள், புலனாய்வு மற்றும் கள ஆய்வு சார்ந்த முக்கிய நிகழ்ச்சிகளை நிறுத்தும் முடிவு, இவற்றால் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. வரலாற்றில் முதல் முறையாக இந்த ஆண்டு வானொலியின் புதிய தொடக்கம் நிகழாமல் போகக்கூடும் என்று தொழிற்சங்கங்கள் கூட்டாக எச்சரித்துள்ளன. கடந்த வெள்ளிக்கிழமை நிர்வாகத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிவடைந்தன. நிர்வாகம் எந்தவொரு விட்டுக் கொடுப்பிற்கும் தயாராக இல்லை என தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. இருப்பினும் நிர்வாக தரப்பில் பேச்சுவார்த்தையை தொடர தயாராக இருப்பதாகவும் கேட்போரின் நலன் கருதி விரைவில் ஒரு தீர்வை காண விரும்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 25ஆம் தேதி அன்றும் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. ரேடியோ France இதே காரணங்களுக்காக கடந்த ஜூன் மாதம் ஒரு மாபெரும் வேலை நிறுத்தம் நடத்தியிருந்தது. அதைத் தொடர்ந்து கலாசார அமைச்சர் ரசிதா தாத்தி மேற்கொண்ட பொது ஊடக சீர்திருத்த சட்ட வரம்புக்கு எதிராகவும் மற்றொரு போராட்டம் நடைபெற்றது. குறித்த சட்ட வரைவு France Television, Radio France, ENA தேசிய ஒலி ஒளி நிறுவனம் ஆகிய மூன்றையும் France மீடியா என்ற ஒரே குடையின் கீழ் கொண்டுவர வழிவகை செய்கிறது. 2024 2025 ஆண்டில் ரேடியோ France பல சாதனைகளை படைத்து நாட்டின் முதல் தர வானொலியாக France அண்ட் தனது இடத்தை தக்க வைத்துக் கொண்ட நிலையில் இந்த போராட்டம் வெடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் கோடை விடுமுறை முடிந்து செப்டம்பர் 1ஆம் தேதி பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்பட உள்ளன. குழந்தைகளின் மதிய உணவுக்கான கேன்டீன் கட்டணம் குடும்பங்களின் மாதாந்த திட்டமிடலில் ஒரு பெரும் சுமையாக அமைந்துள்ளது. பிரான்சில் ஒருவேளை கேன்டீன் உணவுக்காக பெற்றோர்கள் சராசரியாக 1 யூரோ முதல் 5 யூரோ வரை செலுத்துகின்றனர். இந்த கட்டணத்தை சமாளிக்க உதவும் பல்வேறு அரச நிறுவனங்கள் இருக்கின்றன. அவற்றை ஆரம்ப பாடசாலை முதல் உயர்நிலை பாடசாலை வரை பெற்றுக்கொள்ளலாம். ஆரம்ப பாடசாலைகளில் கேன்டீன் கட்டணத்தை அந்த பகுதி நகராட்சி மேரி நிர்ணயிக்கின்றது. பல நகராட்சிகள் குடும்ப வருமானம், குடும்ப சூழலுக்கு ஏற்ப கட்டணத்தை நிர்ணயிக்கும் முறையை பின்பற்றுகின்றன. சில நகராட்சிகள் தனியாக நிதி உதவியும் வழங்குகின்றன. இது குறித்த தகவல்களை பெறுவதற்கு மக்கள் தங்கள் நகராட்சி மேரி அலுவலகத்தை அல்லது பாடசாலை சமூக சேவகரை தொடர்பு கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களின் வீடு பாடசாலையில் இருந்து வெகு தொலைவில் இருப்பதன் காரணமாக குழந்தைகள் கட்டாயமாக கண்டீனில் உணவருந்த வேண்டிய சூழல் இருந்தால் சில மாவட்டங்கள் நிதி உதவி வழங்குகின்றன. இந்த உதவியை பெறுவதற்கு கல்வியாண்டின் தொடக்கத்தில் பாடசாலை நிர்வாகத்தை நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் குழந்தைகள் பயன்பெறும் வகையில் சில கிராமப்புற நகராட்சிகளில் ஒரு வேளை உணவுக்கு 1 யூரோ மட்டும் செலுத்தும் திட்டம் 2019ஆம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தில் அதிகப்படியான விண்ணப்பங்கள் கிடைக்கப் பெற்றதால் ஜூலை 26, 2025 முதல் புதிய பதவிகள் நிறுத்தப்பட்டு விட்டதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஏற்கனவே இந்த திட்டத்தில் உள்ள நகராட்சிகள் மட்டுமே தொடர்ந்து இந்த உதவியை வழங்க முடியும்.
நடுநிலை கொலேஜ், உயர்நிலை பள்ளி லிசே மாணவர்களுக்கான அந்தந்த பாடசாலைகளே நேரடியாக இதனை வழங்கும் நிதி உதவியும் இருக்கின்றது. இந்த உதவி தேவை என்பதை பாடசாலையின் தலைமை ஆசிரியர் முடிவு செய்வார். இதை பெற பாடசாலையின் சமூக சேவகர் அல்லது பாடசாலை செயலகத்தை அணுக வேண்டும். நடுநிலை பாடசாலை காலேஜ் மாணவர்களுக்கான கேன்டீன் கட்டணத்தை மாவட்டமும் உயர்நிலை பாடசாலை லிசே மாணவர்களுக்கான கட்டணத்தை மாநிலமும் நிர்ணயிக்கின்றன. குடும்ப வருமானத்திற்கு ஏற்ப கட்டணம் நிர்ணயிக்கப்படுவதோடு சரியான நிதி உதவியும் வழங்கப்படுகின்றன. Ile-de-France மாநிலத்தில் உள்ள உயர்நிலை பாடசாலைகள் லிசே மாணவர்களுக்கு ஒருவேளை உணவின் செலவு 10 யூரோ என அரசாங்கத்தால் மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய France தூதரான சார்ல்ஸ் குஷ்னர் France அரசாங்கம் அதன் யூத மக்களை பாதுகாக்க போதுமான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். இதனை அடுத்து France வெளியுறவு அமைச்சகம் அவரை அழைத்து பேசியிருக்கிறது. France அரசாங்கம் இந்த குற்றச்சாட்டுக்களை வலுவாக மறுத்துள்ளது. குஷ்னர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து மெக்ரோனுக்கு எழுதிய கடிதம் த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ற பத்திரிகையில் வெளியாகியுள்ளது. பிரான்சில் யூத எதிர்ப்பு அதிகரித்து வருவதாகவும் அரசாங்கம் போதுமான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றும் குஷ்னர் குற்றம் சாட்டியுள்ளார். பிரான்சில் ஒவ்வொரு நாளும் யூதர்கள் தெருக்களில் தாக்கப்படுகிறார்கள். வழிபாட்டு தலங்கள், பாடசாலைகள் சிதைக்கப்படுகின்றன. யூதர்களுக்கு சொந்தமான வணிக நிலையங்கள் சேதமாக்கப்படுகின்றன என்றும் குஷ்னர் தனது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மக்ரோனின் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் முடிவு ஹமாஸுக்கு துணிச்சலூட்டும், வன்முறையை அதிகரிக்கும், பிரான்சில் யூதர்களின் வாழ்க்கையை ஆபத்தில் ஆழ்த்தும் என்றும் குஷ்னர் எச்சரித்துள்ளார். வெளியுறவு அமைச்சகம் குஷ்னரின் குற்றச்சாட்டுக்கள் அரசாங்கத்தின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிட வைக்கின்றது என்றும் அவ்வாறு தலையிடக்கூடாது என்ற 1961 வியன்னா உடன்படிக்கையை மீறுவதானது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. France அரசாங்கம் யூத எதிர்ப்பை கடுமையாக எதிர்க்கிறது. யூதர்களின் வழிபாட்டு தலங்களுக்கு முன்பு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. யூத எதிர்ப்பு சம்பவங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் இதில் France ஏனைய நாடுகளிடம் இருந்து பாடம் கற்க வேண்டிய தேவை எதுவும் இல்லை என்றும் ஐரோப்பிய விவகாரங்கள் அமைச்சர் பெஞ்சமின் ஹதாத் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. France கடல்களில் நீச்சல் புரிவது ஆபத்தாக மாறியுள்ளது. கண்ணுக்கு தெரியாத பேராபத்து France கடற்கரையில் ஏற்பட்டுள்ளதை அடுத்து பேன் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் அட்லாண்டிக் கடற்கரை ஓரம், குறிப்பாக நுவல் அக்கிதான் மாநிலத்தில் இந்த பயன் காணப்படுவதாக, இது அபாயகரமான கடற்பாழி நீரோட்டங்கள் உருவாகும் சூழல் உச்சத்தில் இருப்பதாக அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை கடலில் நீந்துவது இப்பொழுது உயிருக்கு ஆபத்தானது என்பதை குறிக்கிறது. கடற்பாழி என்பது பார்ப்பதற்கு கடற்கரையோரம் உள்ள ஒரு குளம் போல அமைதியாக தோற்றமளிக்கும். இவை இயற்கையாக உருவாகும் ஒரு நிகழ்வு. கடற்கரைக்கும் கடலுக்குள் இருக்கும் ஒரு மணல் திட்டுக்கும் இடையில் ஒரு பள்ளம் உருவாகிறது. கடல் அலைகள் மேலே வரும் பொழுது இந்த மணல் திட்டியை கடந்து வந்து இந்த பள்ளத்தில் நீரை நிரப்புகின்றது.
கடல் உள்வாங்கும் பொழுது அந்த பள்ளத்தில் சிக்கிக்கொண்ட நீர் மீண்டும் கடலுக்குள் செல்ல முயற்சிக்கும். அப்பொழுது அந்த மணல் திட்டில் ஒரு சிறிய குறுகிய வாய்க்கால் போன்ற வழியை அதுவே உருவாக்குகிறது. அந்த குறுகிய வாய்க்கால் வழியாக பள்ளத்தில் உள்ள நீர் முழுவதும் மிக அதிக வேகத்துடனும் சக்தியுடனும் கடலை நோக்கி இழுத்துச் செல்லப்படுகிறது. இதுவே வேன் நீரோட்டம் எனப்படுகிறது. இந்த முக்கிய ஆபத்தே கண்களுக்கு புலப்படாததுதான். நீரோட்டம் உள்ள போதியில் கடல் நீர் மிகவும் அமைதியாக நீந்துவதற்கு சாதகமாக இருப்பது போன்ற ஒரு மாயையை உருவாக்கும். இந்த நீரோட்டத்தின் இழுவிசை மிக மிக சக்தி வாய்ந்தது. ஒலிம்பிக் போட்டியில் நீந்தும் வீரரால் கூட இந்த நீரோட்டத்தை எதிர்த்து நீந்த முடியாது என தெரிவிக்கப்படுகிறது. இதில் சிக்கும் ஒருவர் இயல்பாகவே கரைக்கு வருவதற்கு நீந்த முயற்சிப்பார். இதுவே மிக மோசமான தவறு. இந்த நீரோட்டத்திற்கு எதிராக நீந்தும் பொழுது சில நிமிடங்களிலேயே அவர்களின் சக்தி தீர்ந்து போய் எளிதில் மூழ்கி விடுவார்கள். இந்த நீரோட்டம் நீந்துபவர்களை கடலுக்கு அடியில் இழுக்காது, மாறாக கரையில் இருந்து கடலுக்குள் அதிவேகமாக இழுத்துச் செல்லும். தற்பொழுது கடல் நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதால் கண்காணிப்பாளர்கள் உள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில், குறிப்பாக நீல கொடிகள் நாட்டப்பட்ட இடங்களில் மாத்திரமே நீந்த வேண்டும் என்றும், மற்ற பகுதிகளில் கடலுக்குள் இறங்குவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். France தீயணைப்பு படையின் ஹெலிகாப்டர் உலங்கு வானூர்தி விபத்துக்கு உள்ளாகியிருக்கிறது. France ரோஸ்போத்தன் ஏரியில் இந்த விபத்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி மாலை நிகழ்ந்துள்ளது. பிரான்சின் பினிஸ்தேர் தீயணைப்பு துறையைச் சேர்ந்த மோரேன் ஹெலிகாப்டர் ஒன்று காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தது. ரோஸ்போதன் ஏரியில் நீர் எடுத்துக்கொண்டிருந்த பொழுது ஹெலிகாப்டர் மிக குறைந்த உயரத்திற்கு இறங்கியது. அதன் பின்னர் ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்து சுழலத் தொடங்கியது. சில வினாடிகளில் ஹெலிகாப்டர் ஏரியில் வீழ்ந்தது. வீழ்ந்த வேகத்தில் ஹெலிகாப்டரின் ஒரு பிளேடு உடைந்து சிதறிவிட்டது. ஹெலிகாப்டரில் இருந்த விமானி மற்றும் தீயணைப்பு வீரர் என இருவரும் உயிர் தப்பியுள்ளனர். அவர்கள் நீந்தி கரை சேர்ந்தார்கள். யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த ஹெலிகாப்டர் 10 ஹெக்டேய பரப்பளவில் பரவியிருந்த காட்டுத்தீயை அணைக்க 27 முறை நீர் தூவியிருந்தது. விபத்துக்கு என்ன காரணம் என்பதை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். ஹெலிகாப்டர் வெடித்து சிதறிவிடும் என எதிர்பார்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து ஒருவரால் வீடியோவில் பதிவு செய்யப்பட்டு சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.